சர்வாதிகாரிகளை பத்தி நம்ம நிறைய படிச்சிருக்கோம், நிறைய சர்வாதிகாரத்தனத்தை பத்திலாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்தியாவிலேயே ஒரு சர்வாதிகாரம்ங்கிறது நடந்துச்சு. அந்த சர்வாதிகாரத்தின் பெயர் emergency. இந்த எமர்ஜென்சியை பத்தி இப்ப இருக்கிற நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். அதை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாதான் வருங்காலத்துல இதே மாதிரியான ஒரு நிலைமை நமக்கு ஏற்படாம நம்மளால காப்பாத்திக்க முடியும். ஏன் இன்னைக்கு பார்க்கணும்? ஏன்னா இந்த 2024வது வருஷம் ஜூன் மாசம் 25ஆம் தேதியோட emergency வந்து 49 வருஷம் முடிஞ்சு 50வது வருஷத்துக்குள்ள அடி எடுத்து வைக்கிறோம். அதனாலதான் emergency வர்றதுக்கு முன்னாடி நாட்களும் சரி, emergency அறிவிக்கப்பட்ட நாட்களும் சரி, ரொம்ப ரொம்ப கொடூரமான நாட்கள், பல உயிர் பலிகளை சந்திச்ச நாட்கள். அந்த ரத்த சகதியை கடந்து கொடூரங்களை எதிர்த்து குரல் எழுப்பி புரட்சி செஞ்சு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி தந்தாங்க நம்மளுடைய முன்னோர்கள். அப்படி அவங்க செஞ்சதோடைய விளைவாதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய தேசமா இவ்வளவு சுதந்திரமா நாம இருக்கோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். எமர்ஜென்சினா என்ன, emergency எப்படி அறிவிக்கப்பட்டுச்சு, emergency சமயத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு முழுமையா பார்த்தரலாம் வாங்க. இந்தியாவுல நடந்த சர்வாதிகாரத்தனத்துடைய உச்சத்துக்கு பேரு emergency அப்படின்னா அதுக்கு சூத்திரதாரியான சர்வாதிகாரியுடைய பெயர் indragandhi. indragandhi எப்படி அரசியல் களத்துக்குள்ள நுழைஞ்சாங்கிறதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டாதான் எமர்ஜென்சியை பத்தி முழுமையான புரிதல்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்தியாவுடைய ஃபவுண்டிங் ஃபாதர்ஸ்ல ஒருத்தரும் இந்தியாவுடைய முதல் பிரதமரான ஜவஹர்லால் nehru அவர்களுடைய மகள் தான் indragandhi. தன்னுடைய தந்தையோட பல அரசியல் நிகழ்வுக்கு கூட போனவங்க, அவருடைய வாரிசா கருதப்பட்டவங்க. ஆனா அவங்களுக்கு அரசியல்ல அப்போ பெருசா ஆர்வம்ங்கிறது இல்லை. அவங்க அரசியலுக்கு வந்ததே ஒரு தற்செயல் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா indragandhi nehru அவர்களோட கூடவே இருந்தாலும் எந்த விதமான முக்கிய பொறுப்புலையோ இல்லை அரசியல் பதவியிலையோ அவங்க இருந்ததே கிடையாது. 1964ல திரு ஜவஹர்லால் nehru அவர்கள் மரணம் அடைகிறார். அவர் மறைந்ததுக்கு அப்புறமா லால் பகதூர் சாஸ்திரி இந்தியாவுடைய பிரதமரா பதவிக்கு வர்றார். அவருடைய ஆட்சியில தான் indragandhi அவர்களுக்கு ராஜ்யசபா எம்பி சீட்டுங்கிறதே தரப்படுது. அதோட இன்ஃபர்மேஷன் அண்ட் பிராட்காஸ்டிங் இண்டஸ்ட்ரியுடைய மினிஸ்டர் பதவியும் அவருக்கு வழங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் மரணம் அடைகிறாங்க. அவருடைய மறைவுக்கு அப்புறமா அவருடைய இடத்தை யார் நிரப்புறதுங்கிற போட்டிங்கிறது congress கட்சிக்குள்ள ஏற்பட்டுச்சு. அந்த போட்டியில congress கட்சிக்குள்ள இருந்த ஒரு பிரிவினர் மொரார்ஜி தேசாய் அவர்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதே சமயத்துல மொரார்ஜி தேசாய் வர்றது மற்ற பிரிவினருக்கு பிடிக்கவே இல்லை. குறிப்பா அந்த சமயத்துல congress கட்சியுடைய தலைவராக இருந்த திரு காமராஜ் அவர்கள் மொரார்ஜி தேசாயை விட இந்திரா காந்தியை தேர்ந்தெடுக்கிறது சரியா இருக்கும் அப்படின்னு யோசிச்சார். அதனால யாரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு உட்கட்சி தேர்தல்ங்கிறது ரெண்டு பேருக்கு நடுவுல ஏற்பட்டுச்சு. அந்த தேர்தலில் கிங் மேக்கரான காமராஜர் தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி மொரார்ஜி தேசாயை வீழ்த்தி indragandhi அவர்களை வெற்றி பெற வச்சார். indragandhi வெற்றி பெற்றதுக்கு பிறகு முதல் முறையா 1966 இந்தியாவுடைய பிரதமரா பதவிக்கு வராங்க. அப்படி அவர் பிரதமரான சமயத்துல அவர் மேல ஏகப்பட்ட கடுமையான விமர்சனங்கள் எதிர்கட்சி தரப்புல இருந்து வைக்கப்படுது. congress கட்சிக்குள்ளேயே அவருக்கு எதிரான பிரிவினர் இருந்தாங்கல்ல, அவங்களும் இவர் மேல கடுமையான விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கடுமையான விமர்சனங்களுக்கு நடுவில் 1967 எலெக்ஷன் அப்படிங்கிறது இந்தியாவுல நடக்குது. indragandhi நேரடியா சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல் அதுதான். அந்த தேர்தலில் congress கட்சி வெற்றி பெற்றிருந்தாலும் பெருவாரியான இடங்களை அவங்க பெறல. அதே சமயத்துல எதிர்கட்சிகள் முன்னாடி நடந்த தேர்தல்களை விட அந்த தேர்தலில் ஓரளவுக்கு நல்ல வெற்றியை பெற்றிருந்தாங்க. இது congress கட்சிக்குள்ள இந்திரா காந்திக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு மேல ஒரு கேள்விக்குரிய உருவாக்குச்சு. உண்மையிலே இந்திரா காந்தி அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கா? அவங்களுடைய முகத்தை பார்த்து ஓட்டு விழுதானே சந்தேகமா இருக்கு. அப்படி இருக்கும்போது congress கட்சியுடைய முகமா ஏன் அவங்க இருக்கணும்? அவங்க ஏன் பிரதமர் பதவிக்கு வரணும்? அவங்கள நீக்கிட்டு வேற ஒருத்தரை ஏன் நம்ம கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற பேச்சுங்கிறது congress கட்சியுடைய பழைய தலைவர்கள் மத்தியில உருவாக ஆரம்பிச்சது. ஆனா அதே சமயத்துல இந்த பழைய தலைவர்களை விடுத்து மற்றவர்கள்லாம் இந்திரா காந்தி அவர்களை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி உருவான இந்த உரசல் அப்படிங்கிறது 1969 விரிசலாவே மாறுச்சு. congress கட்சி ரெண்டு துண்டா உடைஞ்சது. ஒரு பக்கம் பழைய தலைவர்களை உள்ளடக்கின பழைய congressங்கிறது இருந்துச்சு. இன்னொரு பக்கம் இந்திரா தலைமையிலான இந்திரா congress அப்படிங்கிறது உருவாச்சு. இந்திரா காந்தி தலைமை ஏத்துக்கிட்டு அந்த புதிய congressல மெஜாரிட்டியான எம்பிஸ் அப்புறம் congressல இருந்த பெருவாரியான தலைவர்கள் வந்தாங்க. ஒரு சில குறிப்பிட்டு சொல்லும்படியான தலைவர்கள் தான் பழைய congressல தங்குனாங்க. பழைய congressங்கிறது பழைய கட்டுப்பாடுகளை உள்ளடக்கின ஒரு கட்சியா இருந்துச்சு. ஆனா அதே சமயத்துல இந்திரா congressல புதிய விதிகள்லாம் உருவாச்சு. என்ன மாதிரி விதினா, இந்திரா காந்தி கிட்டையும் அவருடைய குடும்பத்தார்கிட்டையும் யார் அதிகமா விசுவாசமா இருக்காங்களோ, யார் அவரை ரொம்ப புகழ்ந்து பாடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உயர் பதவிகள்ங்கிறது உடனே உடனே கிடைக்கிற மாதிரியான விதிகள்ங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. இந்த நிலைமை எந்த அளவுக்கு போச்சுன்னா, அந்த சமயத்துல எந்தெந்த மாநிலங்கள்லாம் congress கட்சியுடைய ஆட்சி இருந்துச்சோ அந்த மாநிலங்களுடைய முதல்வர்களை இந்திரா காந்தி அவர்கள் நேரடியா தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு போச்சு. தனக்கு விசுவாசமா இருக்கக்கூடியவர்களை மட்டுமே முதல்வரா நியமிக்க ஆரம்பிச்சாங்க இந்திரா காந்தி அவர்கள். இப்படி இந்திரா காந்தி தன்னுடைய சுய முடிவோட எடுக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து எதிர்கட்சிகள் அவர் மேல கடுமையான விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அதே சமயத்துல மக்கள் மத்தியில அவருக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது அவர் செஞ்ச பல விஷயங்களால உருவாக ஆரம்பிச்சது. குறிப்பா அவர் கொண்டு வந்த பல சட்டத்திட்டங்கள், தனிநபருக்குன்னு சொந்தமா ஏகப்பட்ட நிலங்கள் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி அது வரைக்கும் ஜமீன்தார்களுக்கு அரசு கிட்ட இருந்து மாசம் மாசம் ஒரு அமௌண்ட்டுங்கிறது போயிட்டு இருந்துச்சு. அந்த பழைய ஜமீன்தார்களுக்கு இனிமே பணம் வழங்க முடியாது அப்படிங்கிற சட்டத்தையும் அவங்க கொண்டு வந்தாங்க. அதோட சொசைட்டில மார்ஜின்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளையும் அவங்க கொண்டு வந்தாங்க. இது எல்லாமே இந்திரா காந்தியுடைய செல்வாக்க மக்கள் மத்தியில பெருவாரியா அதிகப்படுத்தி இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல அவருடைய ஆட்சிங்கிறது ஒரு மைனாரிட்டி ஆட்சியா இருந்துச்சு. ஏன்னா congress கட்சியே ரெண்டா உடஞ்சிருந்ததால அவருடைய எம்பிக்கள் சீட் எண்ணிக்கைங்கிறது குறைஞ்சிருந்தது. மற்ற கட்சிகள் திமுக உட்பட மற்ற கட்சிகளுடைய ஆதரவுல தான் அவருடைய ஆட்சிங்கிறதே நடந்துட்டு இருந்துச்சு. இது எப்ப வேணா கவலலாம் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்த மாதிரியே ஆட்சிங்கிறது கவிழ்ந்து 1971 தேர்தல் அப்படிங்கிறது நடந்துச்சு. அந்த தேர்தலில் வறுமையை ஒழிப்போம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோட தேர்தலை சந்திச்சாங்க இந்திரா தலைமையிலான congress. அந்த தேர்தலில் இந்திரா congress உக்கு மிகப்பெரிய வெற்றியை பரிசளிச்சாங்க மக்கள். ஃபுல் மெஜாரிட்டியில ஜெயிச்சாங்க. கிட்டத்தட்ட 352 சீட்டுங்கிறது இந்திரா தலைமையிலான congress ஏ ஜெயிச்சது. சிபிஐ 25 சீட்டை ஜெயிச்சாங்க, ஜனசங் 22 சீட்டை ஜெயிச்சாங்க. பழைய congress உக்கு அந்த தேர்தலில் 16 சீட்டு தான் கிடைச்சது. மிகப்பெரிய அளவுக்கான மெஜாரிட்டியோட ஃபுல் பவரோட இந்திரா காந்தியை பிரதமர் பதவியில அமர வச்சு அழகு பார்த்தாங்க இந்திய மக்கள். ஆனா அப்படி தன்னை பிரதமர் பதவியில அமர வச்சு அழகு பார்த்த இந்திய மக்களுக்கு பரிசா ஒரு மிகப்பெரிய கொடுங்கோல் ஆட்சியை கொடுக்க ஆரம்பிச்சாங்க இந்திரா காந்தி அவர்கள். ஆரம்பத்துல எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்தது. பாகிஸ்தானோட மிகப்பெரிய அளவுக்கு ஒரு போரை நடத்தி பங்களாதேஷ்னு ஒரு புதிய நாட்டையே உருவாக்கி தந்தாங்க. அவருடைய பல ரிஃபார்ம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு உலக நாடுகளே வியப்படைஞ்சது. எம்ப்ரஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு மற்ற நாட்டு பத்திரிகைகள் அவரை வர்ணிச்சாங்க. ஏன் அவரை கடுமையா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்த எதிர்கட்சிகள் கூட இந்த போர்ல அவருடைய வீர தீர செயல்களை பார்த்து இந்தியாவுடைய காளி இவங்க அப்படின்லாம் போற்றுனாங்க. இவ்வளவு உச்சத்துல இருந்த இந்திரா காந்தி தான் அவ்வளவு உச்சத்துல இருந்து எல்லாரையும் பார்க்கும்போது சில்வண்டு மாதிரி தெரியுறாங்க, இவங்களை எப்படி வேணா நசுக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நினைப்புடைய தாக்கங்கிறது அடுத்தடுத்த நாட்கள்ல இந்திய மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. தொடர்ந்து பல சட்டங்களை அவங்களுக்கு ஏத்த மாதிரி வளைக்க ஆரம்பிச்சாங்க இந்திரா காந்தியுடைய அரசு. ஏன்னா ஃபுல் மெஜாரிட்டியில் அவங்க தான் இருந்தாங்க. என்ன சட்டம் எப்படி வேணா அவங்க கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாவே இருந்துச்சு. இந்திரா காந்தி என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் அந்த கட்சியில இருந்த எம்பிஸும் செயல்படுத்தினாங்க. ஏன்னா அந்த எம்பிக்கள் எல்லாம் இந்திரா காந்தி அவர்களை கடவுளா பார்த்தாங்க. அப்படி கடவுள்னு சொல்லி அவர் அதிகமா புகழ்ந்தாதான் அவங்களுக்கு தேவையான பதவி உயர்வும் வசதி வாய்ப்பும் கிடைக்கும் அப்படிங்கிறதால கண்ட மெனிக்கு அவரை புகழ்ந்தாங்க. இந்திரா காந்தி மட்டும் இல்லாம இந்திரா காந்தியை சுத்தி இன்னொரு பவர் செக்டாருங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அவருடைய மகன் சஞ்சய் காந்தி ஒரு நிழல் உலக அதிகார மையமா மாற ஆரம்பிச்சார்.
indragandhiயுடைய உத்தரவை தாண்டி அவருடைய மகனுடைய உத்தரவு தான் பெரும்பான்மையான அரசு அதிகாரங்களுக்கு கொண்டு போகப்பட்டுச்சு. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நடைமுறைப்படுத்துறது தான் அரசு அதிகாரிகளுடைய ஒரே அஜெண்டாவா இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல நாடு ரொம்ப மோசமான நிலைமையில இருந்துச்சு. ஏன்னா அப்ப இந்தியா ஒரு பெரிய போரை சந்திச்சுட்டு அதுக்கப்புறமான காலத்துல இருந்துச்சு. அதனால ஏகப்பட்ட பொருள் செலவுகளை இந்தியா சந்திச்சிருந்தது. கையில பெரிய அளவுக்கு பணம்ங்கிறது இல்லை. இந்த சூழலோட சேர்த்து இந்தியாவுல அங்கங்க பெரிய அளவுக்கு வறுமையும் அதிகமாக ஆரம்பிச்சது, வேலை வாய்ப்பின்மையும் அதிகமாக ஆரம்பிச்சது. இது எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்தாரு இந்திரா காந்தி. அப்படிப்பட்ட சூழல்ல மக்களோட மக்களா சேர்ந்து இந்தியாவை மறுபடியும் கட்டி எழுப்ப வேண்டிய ஒரு பிரதமர் அவங்களுடைய கண்களை மூடிக்கிட்டு சர்வ அதிகாரத்தை கட்டவிழ்த்து விடுறதுலயே கவனமா இருந்தாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மட்டும் இல்லாம ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்ல எங்கெங்கெல்லாம் congress ஆட்சி நடந்துச்சோ அங்கேயும் சர்வ அதிகாரம் அப்படிங்கிறது கட்டவிழ்க்கப்பட்டிருந்துச்சு. அப்படி ஒரு மாநிலம் தான் குஜராத். குஜராத்ல இருந்த மாநில அரசை எதிர்த்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டத்தை மாணவர்கள் தொடக்கினாங்க. அந்த போராட்டத்துக்கு நவநிர்மான் மூவ்மெண்ட் அப்படின்னு பேர். இந்த நவநிர்மான் போராட்டத்துல ஆரம்பத்துல அந்த மாநிலத்துடைய எஜுகேஷனல் மினிஸ்டருக்கு எதிரான போராட்டமா அது தொடங்குச்சு. அதுக்கப்புறம் அந்த மாநிலத்துல நடக்கக்கூடிய மோசமான ஆட்சிக்கு எதிரான போராட்டமா அது மாறுச்சு. மாணவர்கள் அதிகமான எண்ணிக்கையில களத்துல இறங்கி போராடினாங்க. அவங்களுடைய போராட்டத்துக்கு எதிர்கட்சிகளும் வலிமை சேர்க்க ஆரம்பிச்சாங்க. முதல்ல இந்த போராட்டத்தை ஃபோர்ஸ் மூலமா அடக்கிறதுக்கு முயற்சி செஞ்சாங்க congress அரசு. ஆனா அப்படியே அந்த போராட்டத்தை அடக்க முடியல அப்படிங்கிறதால முதலமைச்சரை பதவியிலிருந்து விலக வச்சாங்க. ஆனா அப்படி அவர் பதவி விலகினதுக்கு அப்புறமாவும் அந்த போராட்டத்துடைய அனலுங்கிறது அடங்கவே இல்லை. இன்னும் தீவிரமா அந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுச்சு. வேற வழியே இல்லாம அந்த மாநில அரசை கலைச்சிட்டு அங்க ஜனாதிபதி ஆட்சியை அமலுக்கு கொண்டு வந்தாங்க இந்திரா காந்தி. இந்தியாவிலேயே ஒரு மாணவர் போராட்டத்தின் மூலமா ஒரு மாநில ஆட்சி கலைக்கப்பட்டு வெற்றி பெற்றது இந்த ஒரு தருணத்துலதான். ஆனா அந்த போராட்டத்துடைய விளைவா பல மாணவர்கள் அரசு அதிகாரத்துடைய கோர முகத்தால படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இவ்வளவு பேரை பலி கண்டதுக்கு அப்புறமா தான் இவ்வளவு பெரிய வெற்றிங்கிறது அவங்களுக்கு கிடைச்சது. இப்படி மாணவர்கள் ஒரு பக்கம் எதிராக இருந்தாங்கன்னா இன்னொரு பக்கம் தொழிலாளர்களும் அரசுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவங்களுடைய பல நன்மைகள்ங்கிறது பறிக்கப்பட்டிருந்துச்சு, இல்லைன்னா சரியா போய் சேரல. அதனால பல தொழிலாளர் சங்கங்கள் அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுலயும் குறிப்பா இந்தியாவுடைய மிகப்பெரிய ட்ரேட் யூனியனா இருந்த ரயில்வே யூனியன் பெரிய அளவுக்கான ஸ்ட்ரைக்கை வந்து அறிவிச்சு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அந்த போராட்டத்தை சுமூகமா பேச்சுவார்த்தையால முடிக்காம காவல்துறையை வச்சு அடக்குமுறைகளால அடக்கிறதுக்கு தான் இந்திரா காந்தி தலைமையிலான அரசுங்கிறது முயற்சி செஞ்சது. எந்த அளவுக்கு மோசமா போனாங்கன்னா அந்த போராட்டத்தை நடத்தின ஊழியர்களை கைது செஞ்சதோட மட்டும் இல்லாம அவங்களுடைய குடும்பங்கள் தங்கியிருந்த குவார்டர்ஸ்ல இருந்து அவங்கள தர தரவுன்னு இழுத்துட்டு வந்து நடு ரோட்ல விட்டாங்க. இப்படி பல மோசமான அராஜகங்கள் தொடர்ந்து இந்திரா காந்தி அரசுல நடந்துகிட்டே இருந்துச்சு. அதற்கு எதிரான போராட்டங்களும் அங்கங்க இந்தியா முழுக்க வெடிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. மாணவர்கள் போராட்டத்துடைய இந்த வெற்றி, அவர்களுடைய உயிர் பலி, இது எல்லாமே நாடு முழுக்க இருந்த மற்ற மாணவர்களையும் கிளர்ச்சி அடைய வச்சது.
அப்படி பீகார்ல இன்னொரு கலக குரல் அப்படிங்கிறது கேட்டுச்சு. அந்த கலக குரலுக்கு சொந்தக்காரர் ஜெயபிரகாஷ் நாராயணன் அப்படிங்கிற ஜேபி. ஜேபி ஒரு காந்தியவாதி, சமூக போராளி. அவர் என்ன பண்ணார்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இளைஞர்களை நோக்கி குரல் எழுப்பினார். டோட்டல் ரெவல்யூஷனுக்கு தயாராகுங்க, இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய புரட்சி தேவைப்படுது, ஏன்னா இது ரொம்ப பெரிய சர்வாதிகார ஆட்சியா இருக்கு அப்படின்னு indragandhi ஆட்சிக்கு எதிராக குரல் எழுப்ப ஆரம்பிச்சார். இந்தியா முழுக்க பல இடங்கள்ல மாணவர்கள் ஒன்னா சேர்ந்து போராட்டத்தை முன்னெடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த தலைவலியெல்லாம் பத்தாதுன்னு இந்திரா காந்திக்கு மிகப்பெரிய தலைவலி எங்க இருந்து வந்துச்சுன்னா, ராஜ் நாராயணன் அவர்களுடைய வழக்குனால வந்துச்சு. உத்தரப்பிரதேசில இருக்கக்கூடிய ரெய்பரேலி மாவட்டத்துல தான் தேர்தலில் நின்று ஜெயிச்சிருந்தாங்க indragandhi அவர்கள். அப்படி ஜெயிச்சதுக்கு அப்புறமா தான் அவங்க பிரதமரா பதவிக்கு வந்தாங்க. அவங்களுக்கு எதிராக அந்த தொகுதியில போட்டி போட்டவர் தான் ராஜ்நாராயணன். ராஜ்நாராயணன் indragandhi பெற்ற வெற்றிங்கிறது செல்லாது, அவங்க நிறைய ஊழல் செஞ்சுதான் ஜெயிச்சிருக்காங்க, தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி மாநில அரசை அவருக்கு சாதகமா வேலை செய்யறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க, indragandhi அவர்களுடைய தேர்தல் பணிகளுக்காக, தேர்தல் பிரச்சாரத்துக்காக மாநில அரசு முறைகேடா பயன்படுத்தப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு பல மினிஸ்டர்ஸ் அவர் பயன்படுத்தியிருக்காரு, பல ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் கூட அவர் பயன்படுத்தியிருக்காரு. ஏன் தேர்தல் நேரத்துல அவருடைய பிரச்சார கூட்டங்களுக்கு தேவைப்பட்ட மின்சாரத்தை அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி கவர்மெண்ட்டுடைய அபிஷியலான கரண்ட் கம்பத்துல இருந்து எடுத்து பயன்படுத்தியிருக்காருங்கிற மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை ஆதாரத்தோட வழக்கா தொடுத்தாரு ராஜ்நாராயண். இந்தியாவிலேயே முதல் முறையா இந்தியாவின் பிரதமர் கோர்ட்டுல 5 மணி நேரத்துக்கு மேல நேரடியா விசாரணை செய்யப்பட்டது இந்த வழக்குல தான். இந்த வழக்குல கடைசியா என்ன தீர்ப்பு வந்துச்சுன்னா, உண்மையிலேயே தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி தான் இந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்காங்க indragandhi, அதனால இந்த வெற்றி செல்லாது, அதோட அடுத்த 6 வருஷத்துக்கு இவங்க தேர்தல்லையே நிற்க கூடாதுங்கிற மாதிரி தீர்ப்பு வந்துச்சு. இந்த தீர்ப்பை கேட்ட உடனேயே டெல்லியில indragandhi ஆதரவாளர்கள் மிகப்பெரிய அளவுக்கான போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. போராட்டம் இல்லை, பெரிய சலசலப்பு, எப்படி இந்திரா காந்தியை நீங்க சொல்லலாங்கிற அளவுக்கான ஒரு கலவரமும் அது இருந்துச்சு. இந்த தீர்ப்பை ரத்து செய்யணும், என் தரப்பு நியாயத்தை கேட்டு சரியான தீர்ப்பை வழங்கணும் அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்புக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க indragandhi. உச்ச நீதிமன்றத்துல அந்த வழக்குக்கான தீர்ப்புங்கிறது 24 ஜூன் 1975 வந்துச்சு. அந்த தீர்ப்பு என்ன சொல்லுச்சுன்னா, கீழ்கோர்ட்ல சொன்ன ஜட்ஜ்மெண்ட் சரிதான், நீங்க உங்களுடைய அதிகாரத்தை வந்து தவறா பயன்படுத்திருக்கீங்க, முறைகேடு செஞ்சு ஃப்ராடு பண்ணி தான் இந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்கீங்க, அதனால உங்களுடைய எம்பி பதவியை பறிக்கிறோம். ஆனா indragandhi கேட்டுக்கொண்டதின் பேர்ல பிரைம் மினிஸ்டரா அவர் நீடிக்கலாம், கூடிய விரைவில் பிரைம் மினிஸ்டரை மாற்றுறதுக்கான வேலையை அவங்க செய்யணும் அப்படின்னு தீர்ப்பு சொன்னாங்க. இந்த தீர்ப்பை கேட்டு எல்லா எதிர்கட்சிகளும் கொண்டாடி தள்ளினாங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் சரியான தீர்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அகமகிழ்ந்தாங்க. அப்படி மகிழ்ச்சி அடைஞ்சதோடு மட்டும் இல்லாம indragandhi பிரைம் மினிஸ்டர் பதவியில இருக்கிறதே சட்டத்துக்கு புறம்பானது, இம்மிடியட்டா அவர் ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதற்கான போராட்டத்தை முன்னெடுக்கணும் அப்படின்னு அறிவிச்சாங்க.
அப்படிப்பட்ட அறிவிப்பை முதல் முதல்ல செஞ்சது யாருன்னா ஜெயபிரகாஷ் நாராயணன். ஜெயபிரகாஷ் நாராயணன் இந்தியன் பாலிடிக்ஸ்ல அப்ப மிக முக்கியமான ஒரு ஐகானா இருந்தார். அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு லட்சக்கணக்கான இளைஞர்கள் அவர் பின்னாடி நின்னாங்க. அவர் காட்டக்கூடிய வழிதான் சரியான வழி அப்படிங்கிறது அவங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையா இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஜேபி 25 ஜூன் 1975 இந்திரா காந்திக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிச்சாரு. அந்த போராட்ட அறிவிப்பை கேட்டு லட்சக்கணக்கான இளைஞர்கள் டெல்லியில முகாமிட்டு போராட்டத்தை தொடங்கினாங்க. அந்த போராட்ட மேடையில ஜேபி மிக முக்கியமான ஒரு பேச்சை நடத்தினார். இந்திய அரசியல் வரலாற்றுல மறக்கவே முடியாத ஒரு பேச்சு அது. அந்த மேடை பேச்சுல indragandhi தன்னுடைய பிரதமர் பதவியிலிருந்து இம்மிடியேட்டா ராஜினாமா செய்யணும், அவருடைய சர்வாதிகாரத்துக்கு கிடைச்ச சரியான சாட்டை அடியது அப்படின்னு சொன்னார். அதோட ராம்தாரி சிங் தின்கர் அப்படிங்கிற புகழ்பெற்ற கவிஞருடைய ஒரு கவிதையும் வாசிச்சார். மக்கள் கிளர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க, உங்களுடைய சிம்மாசனத்தை காலி செய்யுங்க அப்படின்னு வலியுறுத்தக்கூடிய கவிதை அது. அது மட்டும் இல்லாம அதே மேடையில காவல்துறைக்கும் இராணுவத்துக்கும் அவர் கோரிக்கை வச்சார். அரசு இயந்திரம் எங்கள் மேல, எங்களுடைய மாணவர்கள் மேல, எங்களுடைய இளைஞர்கள் மேல தாக்குதல் நடத்துறதுக்கு உங்ககிட்ட உத்தரவு கொடுத்தாங்கன்னா மனசாட்சியோட நடந்துக்கோங்க, இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் உங்களுடைய மக்கள் தான், அவங்கள தாக்காதீங்க, அரசுக்கு எதிராக நீங்களும் குரல் எழுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த வார்த்தைகளை தான் indragandhi அவர்கள் தனக்கான துருப்பு சீட்டா பார்த்தாங்க. அதை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு உள்நாட்டு கலவரத்தை தூண்டக்கூடிய விதமா எதிர்கட்சிகள் செயல்படுறாங்க, அதனால உள்நாட்டு கலவரம் எப்ப வேணா வெடிக்கும், நேஷனல் செக்யூரிட்டிங்கிறது ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருக்கு, அதனால இம்மிடியட்டா எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்போ பிரசிடென்டா இருந்த ஃபக்ருதீன் அலி அகமதை வலியுறுத்தினாங்க. அவருடைய கோரிக்கையை ஏத்துக்கிட்டு அதே 25 ஜூன் 1975 நள்ளிரவுக்கு ஒரு சில நேரங்களுக்கு முன்னாடி எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணி கையெழுத்து போட்டாரு ஜனாதிபதி ஃபக்ருதீன். அப்படி emergency டிக்ளேர் செஞ்ச உடனேயே நாடு முழுக்க இருந்த எல்லா பத்திரிகை அலுவலகங்களுக்கும் மின்சாரம்ங்கிறது தடை செய்யப்பட்டுச்சு. அங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் இம்மிடியட்டா போன தகவல், எந்த நியூஸ் பேப்பரும் ரிலீஸ் ஆகக்கூடாது, கவர்மெண்ட்டு கிட்ட இருந்து அஃபிஷியலா ஆர்டர்ஸ் வந்து உங்க பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் பப்ளிஷ் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. முதல் நாள் ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய பேச்சை கேட்டு நாளைக்கு ஒரு புதிய இந்தியா விடிஞ்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட படுத்திருந்த இந்திய மக்கள் முழிச்சு பார்த்தா இந்தியாவுக்கு இனிமே விடியலே இல்லைங்கிற மாதிரியான நிலைமையோட கண் விழிச்சாங்க. emergency அப்படிங்கிறது ஒரு பெரிய காரிருளா இந்தியாவை அப்படியே மூடி மறைச்சுது. இப்படி emergency டிக்ளேர் பண்ண உடனே பத்திரிகைகளை சென்சார் பண்ணதோட மட்டும் இல்லாம எதிர்கட்சி தலைவர்களை தேடி தேடி அரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க indragandhi அரசு. அப்படி தேடி அந்த தலைவர்கள் கிடைக்கலன்னா அந்த தலைவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களை கடுமையா டார்ச்சர் செய்ய ஆரம்பிச்சாங்க. உதாரணத்துக்கு ரயில்வேல மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் நடந்ததுன்னு பார்த்தோம் இல்லையா, அந்த ட்ரேட் யூனியனுடைய தலைவராக அப்ப இருந்தது யாருன்னா ஜார்ஜ் பெர்னாண்டஸ்.
அவரை கைது செய்யறதுக்கு தொடர்ந்து முயற்சி செஞ்சாங்க. ஆனா அவர் தலைமறைவா இருந்தாரு. அவரை எப்படியா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அவருடைய சகோதரரை கடுமையா டார்ச்சர் பண்ணாங்க. தன்னுடைய சகோதரனுக்கு போலீஸ் தரக்கூடிய டார்ச்சரை தாங்க முடியாம தானே நேர்ல வந்து சரண்டர் ஆனாரு ஜார்ஜ் பெர்னாண்டஸ். இப்படி காவல்துறைக்கு கட்டுக்கடங்காத அதிகாரம் நேரடியா கொடுக்கப்பட்டதுமே அவங்களும் இதான் சாக்குன்னு இதை வச்சு பல அத்துமீறல்களை தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படி emergency காலகட்டத்துல காவல்துறை அடக்குமுறைகளால பல அநீதிகளை சந்திச்ச மக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சஞ்சய் காந்தியுடைய உத்தரவால டெல்லியில இருந்த ஏழை மக்கள் பாதிக்கப்பட்ட நிகழ்வை சொல்லலாம். துர்க்மன் கேட் அப்படிங்கிற இடத்துல ஏழை எளிய மக்கள் பல நூற்றாண்டுகளா அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா முகல் காலத்துல இருந்தே அங்க குடியிருக்கக்கூடிய மக்கள் அவங்க. ஆனா ஸ்லம் கிளியரன்ஸ்ங்கிறத கொண்டு வரணும், சுத்தமான டெல்லியை உருவாக்கணும் அப்படின்னு யோசிச்சாரு சஞ்சய் காந்தி. எமர்ஜென்சியை பயன்படுத்தி இதுதான் சரியான சமயம், எதிர்த்து போராடுறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள கிளியர் பண்ண சொன்னார். அங்க மட்டும் இல்ல, டெல்லியில இருக்கக்கூடிய பல இடங்கள்ல இந்த மாதிரி ஸ்லம் கிளியரன்ஸுக்காக மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டு ரொம்ப தூரத்துக்கு தள்ளி வைக்கப்பட்டாங்க. ஆனா துர்க்மன் கேட்ல இருந்த மக்கள் வந்து அவ்வளவு தூரம் எங்களால போக முடியாது, ரொம்ப வருஷமா நாங்க இங்கதான் இருக்கோம் அப்படின்னு போராட்டம் செஞ்சாங்க. அப்படி போராட்டம் செஞ்ச மக்களை கண்மூடித்தனமா அடிச்சே கொன்னாங்க காவல்துறையினர். இந்த செய்திங்கிறது emergency பீரியட் இருந்ததால எந்த பத்திரிகையிலையுமே வெளிவரல. ஆனா வெளிநாட்டு பத்திரிகைகள்ல இந்த செய்திங்கிறது வெளிவந்துச்சு. அப்படி வெளிவந்தப்போ இவ்வளவு மனித உரிமை மீறல் நடக்குதா இந்தியாவுல அப்படின்னு பல நாடுகள் இதற்கு கண்டனம்லாம் தெரிவிச்சாங்க. emergency முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சம்பவத்தின் மேல விசாரணை நடந்தப்போ இந்த சம்பவத்துல போலீஸால 400 பேருக்கு மேல படுகொலை செய்யப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற விவரம்ங்கிறது தெரிய வந்துச்சு. அவ்வளவு மோசமானதா இருந்துச்சு emergency. இது மட்டும் இல்லாம emergency பீரியட்ல 20 அம்ச திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை indragandhi அவர்கள் கொண்டு வந்தாங்க. அதாவது வறுமையை ஒழிக்கணும், எல்லாருக்கும் வீடு வழங்கணும் அப்படிங்கிற மாதிரியான திட்டங்கள் ஒரு 20 திட்டங்களை அடிப்படையா வச்சு அதற்கான வழிகள்ல நம்ம நடக்கணும்னு அரசை வந்து அவங்க வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதே சமயத்துல அந்த 20 திட்டங்களோட சேர்த்து ஒரு 5 அம்ச திட்டங்களையும் சஞ்சய் காந்தி கொண்டு வந்தார். அதுல ஒரு திட்டம்ங்கிறது குடும்ப கட்டுப்பாடு. இந்தியாவோட பாப்புலேஷனை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும், அப்பதான் இந்தியா அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும் அப்படின்னு சொன்னாரு சஞ்சய் காந்தி. இந்த திட்டத்துக்காக யாருக்கிட்டையும் பெர்மிஷன்லாம் கேட்கல, நாடு முழுக்க வலுக்கட்டாயமா பல பேரை புடிச்சுக்கிட்டு போய் குடும்ப கட்டுப்பாடு செஞ்சாங்க இந்திய அரசு. தனக்கு குடும்ப கட்டுப்பாடு வேணுமா வேணாமான்னு அவன் தான் முடிவு செய்யணும். நீ செஞ்சா நல்லது, நாட்டுக்கும் நல்லது அப்படிங்கிறத பிரச்சாரம் பண்றதுதான் அரசுடைய கடமையா இருக்கணுமே தவிர கண்டிப்பா செஞ்சே ஆகணும் அப்படின்னு கட்டாயத்தின் பேர்ல செய்யக்கூடாது. ஆனா அப்போ அதுதான் நடந்துச்சு. அதே மாதிரி கேரளால ராஜன் அப்படிங்கிற ஒரு படிச்சுக்கிட்டு இருந்த பையனை போலீஸ்காரங்க கொண்டு போனாங்க. அங்க இன்வெஸ்டிகேஷன்லயே அவனை வச்சு கொன்னுட்டாங்க. முதல்ல அவனுடைய பெற்றோருக்கு அவன் எங்க இருக்கானே தெரியல. அதுக்கப்புறம் தேடி பார்த்தா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கிற விவரம் தெரிய வருது. எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க, யார் அரெஸ்ட் பண்ணா, எந்த ஸ்டேஷன்ல இருக்கான் அப்படிங்கிறதே தெரியாம அந்த அப்பா வந்து திணறி திணறி தடுமாறி தேடுறாரு. அவங்க அம்மா இந்த செய்தி கேட்டு பைத்தியமாவே மாறிட்டாங்க. கடைசியாதான் அவனை அடித்து கொன்றிருக்காங்கிற விவரமே தெரிய வந்துச்சு. இது ராஜன் கேஸ் அப்படின்னு சொல்லி மிக முக்கியமான ஒரு வழக்கா கேரளாவில் நடந்துச்சு. இப்படி ஒரு எமர்ஜென்சியை கொண்டு வரப்போறோம் அப்படிங்கிறது முன்னாடியே தெரியுமோ என்னவோ, எமர்ஜென்சிக்கு முன்னாடி ஒரு சில காலகட்டங்கள்ல தான் மிக முக்கியமான சட்டங்கள்லாம் இயற்றப்பட்டுச்சு. ஃபுல் மெஜாரிட்டியில இவங்க இருந்ததால எல்லா சட்டங்களையுமே அப்பவே அவங்க வந்து நிறைவேற்றியிருந்தாங்க. என்ன மாதிரியான சட்டங்கள்னா, இப்படி கண்மூடித்தனமா யாரு என்னன்னு கேட்காம அரெஸ்ட் பண்ண வைக்கிறது, அவங்கள டார்ச்சர் பண்ண வைக்கிறதுக்கான சட்டங்களா தான் அது இருந்துச்சு. முக்கியமான உதாரணம் சொல்லணும்னா misa சட்டம்ங்கிறது அப்பதான் இயற்றப்பட்டுச்சு. இந்த misa சட்டத்தை எல்லாம் பயன்படுத்தி தான் எதிர்கட்சி தலைவர்களை கைது செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க indragandhi அரசு. அதோட எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்பெல்லாம் புது புது சட்டங்களை வந்து உருவாக்கிக்கிட்டே இருந்தாங்க இந்த emergency காலகட்டத்துல. ஃபுல் மெஜாரிட்டியில இவங்க இருந்ததால இந்த சட்டங்களை இயற்றுறதுக்கு எந்த விதமான தடையும் அவங்களுக்கு இல்லை. emergency இருந்தது அவங்களுக்கு கூடுதல் வாய்ப்பா இருந்துச்சு. அதோட ஜனாதிபதி கிட்டையும் அவங்க ஒப்புதல் வாங்கி சட்டத்தை அமல்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இந்த ப்ராசஸ் ரொம்ப லாங்கா தெரிஞ்சது இந்திரா காந்திக்கு. அதனால புது ஆர்டினன்ஸ் மூலமா நினைச்சபடி ஆட்சியை நடத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தையும் ஜனாதிபதியுடைய ஒப்புதல் மூலமா indragandhi பெற்றாங்க. அப்படி ஒரு அதிகாரத்தை உருவாக்கி தன்கிட்ட வச்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நினைச்சபடி ஆட ஆரம்பிச்சாங்க. இந்திரா காந்தியுடைய congress தலைமையிலான ஆட்சிங்கிறது எந்தெந்த மாநிலங்கள்லாம் இல்லையோ அங்கெல்லாம் ஆட்சியை கலைச்சிட்டு அதையும் தன்னுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. அப்படிதான் குஜராத்லயும் தமிழ்நாட்டிலையும் ஆட்சிங்கிறது கலைக்கப்பட்டுச்சு. தமிழ்நாட்டுல அப்ப திமுகவுடைய ஆட்சிங்கிறது இருந்துச்சு. திரு கருணாநிதி அவர்கள் அப்போ முதலமைச்சரா இருந்தார். இந்த அரசால, அதாவது indragandhi அவர்களால இந்தியா முழுக்க தேடப்பட்ட பல தலைவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து பாதுகாத்துக்கிட்டு இருந்தாரு கருணாநிதி அவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வாஜ்பாயெல்லாம் ரொம்ப நாளைக்கு அவர் பாதுகாத்து இருந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம எமர்ஜென்சிக்கு எதிராக தொடர்ந்து கடுமையான விமர்சனங்களையும் வச்சுக்கிட்டு இருந்தாரு திரு கருணாநிதி அவர்கள். இதெல்லாம் பார்த்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த மாநிலம் இல்லை அப்படின்னு சொல்லி ஆட்சியை கலைச்சிட்டு அதை முழுமையா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டாரு indragandhi. ஆனாலும் எமர்ஜென்சிக்கு எதிராக தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருந்தது திமுக. குறிப்பா திமுக இப்படி தொடர் போராட்டம் நடத்துது அப்படிங்கிறதால திமுக தலைவர்களை தேடி தேடி அரெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க emergency டைம்ல. யார் அரெஸ்ட் ஆயிருக்கா, யார் வெளியில இருக்கா அப்படிங்கிறது தொண்டர்களுக்கும் தெரியல, மக்களுக்கும் தெரியல, அப்படி அரெஸ்ட் ஆன தலைவர்களுடைய குடும்பத்தாருக்கும் தெரியல. இதை எப்படி சமாளிக்கணும்னு யோசிச்ச கருணாநிதி அவர்கள் முரசொலியில கட்சி கூட்டத்துக்கு வந்தவர்கள் அப்படின்னு பேரை போட்டு வர முடியாதவர்கள் அப்படின்னு இன்னொரு பேரையும் போடுவார். அப்படி வர முடியாதவர்கள்லாம் அரெஸ்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு மறைமுகமா சொன்னார். ஏன்னா அப்போ வந்து பத்திரிகை சென்சார்ஷிப்புங்கிறது இருந்துச்சு. எந்த செய்தி வெளியிடுறதா இருந்தாலும் அது கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் பார்த்து அது ஓகே பண்ணதுக்கு அப்புறமா தான் செய்திங்கிறதே வெளிவரும். அப்படிப்பட்ட சூழல்ல சென்சார்ஷிப்பே பண்ண முடியாத மாதிரியான செய்திகளை உருவாக்கி இன்பிட்வீன் லைன்ஸ்ல மக்களுக்கு செய்திகளை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருந்தாரு கருணாநிதி அவர்கள். இப்படி சர்வாதிகாரத்தனமா என்ன வேணா செய்யலாம், யாரை வேணா அரெஸ்ட் பண்ணலாம், எப்படி வேணா நடந்துக்கலாம், எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு யாருமே கிடையாதுன்னு முழு அதிகாரத்தையும் இந்திய மக்கள் மேல செலுத்திக்கிட்டே இருந்தாங்க indragandhi அவர்கள். அதே சமயத்துல இந்தியா முழுக்க அடிப்படை பிரச்சனைங்கிறது இந்த emergency காலகட்டத்துல குறைய ஆரம்பிச்சிருந்தது. ஏன்னா அந்த சமயத்துல மிகப்பெரிய அளவுக்கு மழைப்பொழிவுங்கிறது இருந்துச்சு. அதனால உணவு பற்றாக்குறைக்கான பிரச்சனைங்கிறது தீர்ந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட வரிச்சலுகைகளையும் indragandhi தலைமையிலான அரசு இந்த emergency காலகட்டத்துல அமல்படுத்தியிருந்தாங்க. இது எல்லாமே மக்கள் கிட்ட தனக்கு ஒரு நல்ல பேரை உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைங்கிறது அவங்களுக்கு வளர ஆரம்பிச்சது. தொடர்ந்து எலெக்ஷனை தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா 71ல தேர்தல் நடந்ததுக்கு அடுத்த 5 வருஷத்துல தேர்தலுங்கிறது நடந்திருக்கணும். ஆனா emergency பீரியடை கணக்கு காமிச்சு தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்க தேர்தலை indragandhi அவர்கள். எப்போ அவங்களுக்கு மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, emergency காலகட்டத்துல நல்லதுதான் நடந்திருக்குன்னு மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வந்துச்சோ அப்போ எமர்ஜென்சியை கேன்சல் பண்ணிட்டு எலெக்ஷனை நடத்துறதுக்கு அவங்க உத்தரவு போட்டாங்க. அப்படி எலெக்ஷன் அறிவிக்கப்பட்ட உடனேயே பல எதிர்கட்சி தலைவர்களை ரிலீஸ் பண்றதுக்கும் அவங்க உத்தரவு போட்டாங்க. ஆனா அப்படி உத்தரவு கிடைச்சும் பல தலைவர்களை ஜெயில இருந்து ரிலீஸ் பண்ணாம ஜெயிலுக்குள்ளேயே அடைச்சு வச்சிருந்தாங்க காவல்துறையினர். வெளிப்படையா அவங்களெல்லாம் ரிலீஸ் பண்றதுக்கு உத்தரவு போட்டுட்டு மறைமுகமா ரிலீஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு உத்தரவு போட்டிருந்தாங்க indragandhi அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தேர்தல்ல இந்திரா காந்திக்கு எதிராக அத்தனை எதிர்கட்சிகளும் ஓரணியில ஒன்னா சேர்ந்தாங்க. ஜனதா பார்ட்டி அப்படிங்கிற ஒரு பெரிய இயக்கமா அவங்க உருவெடுத்தாங்க. அந்த ஜனதா பார்ட்டி தலைமையில அந்த தேர்தலை இந்திரா காந்திக்கு எதிராக சந்திச்சாங்க எதிர்கட்சிகள். அந்த தேர்தல்ல இதுதான் உங்களுக்கு கடைசி வாய்ப்பு, நீங்க மறுபடியும் இந்திரா காந்தியை ஜெயிக்க வச்சீங்கன்னா இந்தியா ஜனநாயகத்தை விட்டொழிச்சு புதைகுழியில புதைஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லி கடுமையான எதிர்ப்பு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. இவங்களோட எதிர்ப்பு பிரச்சாரத்தையும் தாண்டி மக்களுக்கு indragandhi மேல மிகப்பெரிய அளவுக்கான அதிருப்தி இருந்துச்சு. தனக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்கு, நான் கடவுளுக்கு நிகரானவங்கிற நினப்போட indragandhi செயல்பட்ட ஒவ்வொன்றுமே அவங்க கண்ணு முன்னாடி வந்து போச்சு. அதற்கான பதிலை அந்த தேர்தல்ல இந்திரா காந்திக்கு கடுமையாவே சொன்னாங்க மக்கள். 1977ல நடந்த அந்த தேர்தல்ல indragandhi தலைமையிலான congress கட்சி படு மோசமான தோல்வியை சந்திச்சது. அவரை எதிர்த்து நின்ன எதிர்கட்சிகள் மிக பெரும்பான்மையான வெற்றியை பெற்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவுல congress கட்சி இல்லாம மாற்றுக் கட்சியுடைய முதல் பிரதமரா மொரார்ஜி தேசாய் அந்த சமயத்துல பதவிக்கு வந்தார். அந்த தேர்தல் முடிவுகள் தான் இந்திரா காந்திக்கு மிகப்பெரிய ஒரு படிப்படியை தந்துச்சு. சர்வாதிகாரத்தனமா எல்லா அதிகாரம் எனக்கு தான், எனக்கு கீழே தான் எல்லாரும் அப்படிங்கிற நினப்போட நடந்துக்கிட்டா அது எவ்வளவு மோசமான ஒன்று அப்படிங்கிற புரிதலுங்கிறது அந்த படுதோல்விக்கு அப்புறமா தான் இந்திரா காந்திக்கே உரைச்சது. அவருக்கு நல்லா குட்டி உரைக்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருந்தாங்க அப்ப இருந்த இந்திய மக்கள். தனி மனித வழிபாடும் அந்த ஒருவருக்கே முழு அதிகாரமும் கைகளுக்கு கிடைச்சதுன்னா எவ்வளவு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு இந்த emergency காலகட்டம் அப்படிங்கிறது என்னைக்கும் நிதர்சனமான ஒரு சாட்சியா நிலைச்சு நிற்கும். சரி, ஓகே பிக் பாஸ், emergency பத்தி தெரியாதவங்களுக்கு இது ஒரு முழுமையான அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுத்துருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி emergency தெரியாதவங்க எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணுங்க, அவங்களும் இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோல பார்த்துடலாம். பாய்.